வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள், அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga என்ற யூடியூப் சேனலிலே இன்றைய பதிவானது துலா மாதம் ஐப்பசி மாதத்தில் பூர்த்தி நாளாக துலா ஸ்நானம் கடைமுகம் பற்றிய முழு விளக்கமான வீடியோ பதிவாக பதிவிட இருக்கின்றோம். ஆகவே அனைவரும் இந்த வீடியோ பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து துலா மாதம் துலா ஸ்நான பூர்த்தி நாள் கடைமுக நாள் என்று அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு அனைவரும் க்ஷேமமாகவும் சௌக்கியமாகவும் சகல ஐஸ்வர்யத்துடன் இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். தமிழ் வருஷம் குரோதி வருஷம் ஐப்பசி மாதம் 29ஆம் நாள் 15/11/2024 வெள்ளிக்கிழமை. அன்றைய தினம் துலா ஸ்நானம் பூர்த்தி நாள் கடைமுகம். கடைமுகம்னா என்ன, எதுக்காக சொல்கிறோம்? அதாவது இந்த துலா மாதமானது ஐப்பசி மாதமானது ஆரம்பித்த முதல் நாளே வடக்கிலிருந்து காவேரி ஸ்நானத்திற்காக தெற்கு நோக்கி ஒரு குருடனும், அதாவது கைகால் இல்லாத முடவனும் இரண்டு பேரும் ஸ்நானம் காவேரி ஸ்நானத்திற்காக வருகிறார்கள். இந்த குருடனாகப்பட்டவன் அங்கேருந்து அந்த தடியை வச்சு தடியை வச்சு தடியை வச்சு அவனால் நடக்க முடியும். அவனால் அவன் நடந்துட்டே வந்துட்டே இருக்கான். ஒரு மாத காலம் ஆயிடுறது சரியா. ஐப்பசி மாதம் கடைசி நாள் அன்றைக்கி வந்து காவேரி ஸ்நானம் அதிகாலையில் சூரிய உதயத்துக்கு முன்னால் பண்ணுறான். அப்படி பண்ணின உடனே அந்த குருடனுக்கு என்னன்னாக்கா சாட்சாத் பரமேஸ்வரர் என்ன பண்ணுறார், ஆசீர்வாதம் பண்ணுறார்.
பஞ்ச நதிகளாக இருக்கக்கூடிய தேவதைகள், அதாவது கங்கா, யமுனா, கோதாவரி, சரஸ்வதி, நர்மதா, சிந்து, காவேரி ஆகிய சப்த தேவதைகளும் அந்த கண்ணில்லாத குருடனுக்கு ஆசீர்வாதம் செய்து அவனுக்கு பரமேஸ்வரருடைய பரிபூர்ண கிருபா கடாட்சத்தினால் கண் பார்வையானது வருகிறது. அவன் காவேரியில் குளித்து எழுந்த உடனே பார்க்குறான், எல்லாத்தையும் பார்க்குறான். அவனுக்கே ஆச்சரியமாக இருக்குது. அடடா, என்னடா இது, நம்ம பிறந்தத்துலேருந்து நம்மளுக்கு கண்ணு தெரியல, ஆனால் இன்றைக்கி வந்து இங்கே வந்து ஸ்நானம் பண்ணிட்டோம், நமக்கு வந்து பகவானோட அனுகிரகத்தில் நமக்கு கண் தெரிஞ்சுடுது அப்படின்னுட்டு அவனுக்கு ரொம்ப ஆச்சரியம். அவன் அந்த ஒரு மாதம் ஒரு வருஷம் மட்டும் வரல, அவன் வருஷா வருஷம் வந்து கடைசியில் எப்போ அவனுக்கு கண் தெரியறது? அவனுடைய ஜனனகாலமானது முடியும் தருவாயில் தான் அவனுக்கு தெரியறது. அதையும் நல்லா நம்ம வந்து யோசனை பண்ணிக்கணும். இதுலேருந்து நமக்கு என்ன தெரியறது அப்படின்னா, இந்த கடைமுகம் அன்னைக்கு துலாஸ்தானம் முதல் நாள் பண்ணலை, ரெண்டாம் நாள் பண்ணலை, நாங்கள் பண்ணவே இல்லை, துலாஸ்தானமே பண்ணலை அப்படின்றவன் இந்த கடைசி நாள் அன்றைக்கி பண்ணினாக்கா, கடைமுகம் அன்றைக்கி பண்ணினா, குழந்தைகள் சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை ஸ்நானம் செய்ய வேண்டும். அப்படி ஸ்நானம் செய்தீர்களேயானால் குழந்தைகளுக்கு கண் பார்வையானது பிரமாதமாக இருக்கும், பெரியவர்களுக்கும் கண் பார்வையானது பிரமாதமாக இருக்கும். கண்ணில் ஏதாவது நமக்கு கோளாறு இருந்ததுன்னா அந்த கோளாறானது நிவர்த்தி ஆகும். உடனே இந்த ஒரு மாதம் இந்த ஒரு வருஷம் குளித்தாலே நிவர்த்தி ஆகிடுமா அப்படின்னாக்கா, ஒவ்வொரு வருஷமாக நம்ம குளிச்சுட்டே வந்தோம்னாக்கா படிப்படியாக குறையும். அதை நம்ம அனுபவத்தில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதை எத்தனை மணிக்கு குளிக்கணும்? சூரிய உதயமானது ஆகுவதற்கு முன்னால், அதாவது சூரிய உதயம் 6 மணி 11 நிமிஷம், 6 மணி 5 மணிக்குள்ளாக, காலை அதிகாலை 4 மணி முதல் 6 மணி 5 நிமிடத்திற்குள்ளாக ஸ்நானம் செய்ய வேண்டும். எங்கள்கிட்ட அவ்வளோ வசதி இல்லை, நாங்கள் வந்து போகிறதுக்கு சௌகரியப்படாது, காவேரி ஸ்நானம் பண்ண நாங்கள்லாம் என்ன பண்ணுறது அப்படின்னு எல்லோரும் கேட்கலாம். எல்லாரும் அதிகாலையில் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற எல்லாருமே அதிகாலையில் 4 மணிக்கெல்லாம் எழுந்து பிரமாதமாக வெந்நீர் போட்டுக்குங்கோ. அந்த வெந்நீர் ஜலத்தில் உங்களுடைய வலதுகை மோதிர விரல், இந்த மோதிர விரலை வச்சு முதல்ல ஓம்னு எழுதிக்கிங்கோ. ஓம்னு எழுதிட்டு அந்த விரலை அப்படியே அதிலேயே வச்சுட்டு கங்கேச்ச யமுனை செய்வ கோதாவரி சரஸ்வதி நர்மதே சிந்து காவேரி ஜலேஸ்மின்னு சந்நிதங்குரு ஆயாந்து துலாஸ்நான பூர்த்தி தின கடைமுக தினே காவேரி ஸ்நானம் அகம் கரிஷ்யே அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஜலத்திலேருந்து வரல எடுத்துட்டு எல்லாரும் சிரசுலேருந்து பாதம் வரைக்கும் முதல்ல 3 வாட்டி ஜலத்தை விட்டுங்கோ. அதுக்கப்புறம் நீங்கள் உங்களுடைய அன்றாட பணிகளை தாராளமாக செய்யலாம். இந்த மாதிரி அவசியம் எல்லாரும் கடைப்பிடிக்கணும். மனதார நாம் எந்த ஒரு செயலை செய்தாலும் அந்த நதிகளானது நீங்கள் சொல்லக்கூடிய அந்த மந்திரத்தில் அந்த ஜலத்தில் வந்து நிச்சயமாக வந்து சேரும். இதைத்தான் வேத தர்ம சாஸ்திரம் சொல்கிறது. ஆனால் மனதார செய்யணும். ஏதோ இவர் சொல்லிட்டாரு அவருக்கு அவசரம் கடமைக்கு அவசரம்லாம் செய்யக்கூடாது. உங்கள் மனசானது அதில் லயிக்கணும். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆகவே அனைவரும் இந்த பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து கடைமுக தினத்தன்று அதன் பிரகாரம் தாங்கள் அனைவரும் ஸ்நானம் செய்ய வேண்டுமாய் தங்கள் அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து.